அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சீக்கிரமே அமைச்சரவை மாற்றம் நடக்க போகிறது அப்படின்னும், இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட போகிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி ஒரு புதிய அமைச்சர் களமிறக்கப்படலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியலே மாறப்போகிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் பார்த்திங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வந்துட்டுருக்கு. இது குறித்த முழு ப முழு தகவல் என்ன, இது குறித்த பின்னணி என்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமே அமைச்சரவை மாற்றம் நடக்க போகிறதாகவும் இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட போகிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதே மாதிரி ஒரு புதிய அமைச்சர் களமிறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெளிநாடு செல்ல போகிறார். இதற்காக மத்திய அரசு அனுமதி வழங்கியும் இருக்காங்க. இதையடுத்து திமுகவில் அதிரடி மாற்றங்கள் நடக்க உள்ளதாக சொல்லப்படுதுங்க. தமிழ்நாட்டில் இதனால சீக்கிரமே புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ள நிலையில் அமைச்சரவையில மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாடு செல்வது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல், ஆட்சி அதிகாரத்தில் நிலவும் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல விஷயங்களை மனதில் வைத்து இந்த அமைச்சரவை செய்யப்பட உள்ளதாக கூறப்படுது. முக்கியமாக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் பயணத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறதாம். முன்பு போடப்பட்ட பயண திட்டம் அப்படியே மாற்றப்பட்டிருக்கிறதாம். மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் நிலையில் விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லவிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. தமிழகத்திற்கான வெளிநாடு தொழில் முதலீடு ஈர்ப்பதற்காக இந்த பயணத்தை அவர் மேற்கொள்வதாகவே சொல்ல சொல்றாங்க. அதே மாதிரி உடல் நலன் குறித்த மருத்துவ பரிசோதனைக்காகவும் ஸ்டாலின் செல்கிறாரு அப்படிங்கிற தகவலும் பரவி வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த பயண திட்டம் சற்று மாற்றப்பட்டிருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. அதாவது ஜூலை மாதம் செல்ல வேண்டியவர் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஆலோசிக்கப்படுது. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் விரைவில் புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுதுங்க. அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல இருக்க நிலையில அமைச்சரவையில் மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. சீனியர்கள் பலர் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வளையத்துல இருக்கிறதுனால முதல்வர் ஸ்டாலின் மொத்தமாக ஆட்டத்தை கலைத்து ஆடும் திட்டத்தில் இருக்காராம். இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து சில வாரங்கள்ல தமிழ்நாடு அரசியல்ல மாபெரும் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக அமைச்சரவையில பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, அமலாக்கத்துறை ஆகியவை மாற்றம், உள்ளாட்சி துறை மாற்றம், விளையாட்டுத்துறை மாற்றம் ஆகிய மாற்றங்கள் செய்யப்படலாம் அப்படின்னு கூறப்படுதுங்க. புதிய அமைச்சர்கள் ஆட்சியில சேர்க்கப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்துல சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா. பெரிய அளவுல மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு திமுக வட்டார தகவல்களும் தெரிவிக்கிறாங்க. திமுக ஆட்சி கட்சியாக இருக்கிறது, வ-, வலிமையான கூட்டணியும் வைத்திருக்காங்க. ஆனா ஆட்சி மீது சில விமர்சனங்களும் இருக்கு. இந்த விமர்சனங்களை மனதில் வைத்து அமைச்சரவை மாற்றப்படுது. ஐந்து முதல் ஆறு அமைச்சர்கள் மீது புகார்கள் சென்றிருக்கு. அவர்கள் மாற்றப்படலாம். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கட்சியிலையும் கட்சிக்கு வெளியில அதிகாரத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ஸ் கூடிக்கொண்டே வந்துட்டுருக்கு. உதயநிதியை துணை முதல்வராக ஸ்டாலின் முடிவு செய்து விட்டார். விரைவில் இதற்கான அறிவிப்பு வரலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. அமைச்சரவை மாற்றம் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவி உள்பட அறிவிப்புகள் விரைவில் வெளியாக உள்ளதாகவும் தகவல்கள் வந்துட்டிருக்கு. ஸ்டாலின் வெளிநாடு செல்வதை முன்னிட்டு ஆட்சி நிர்வாக பொறுப்புகள் அவருக்கு முழுமையாக வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை மனதில் வைத்து சமீபத்தில் செயலாளர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் நடைபெற்றதாகவும் கூறப்படுதுங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் திட்டம் முதல்வர் ஸ்டாலினிடமும் இருக்கிறதா. இதற்கான ஆலோசனைகளை அவர் இப்போதே செய்ய தொடங்கிவிட்டாராம். தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இருபது மாதங்கள் இருக்கு. இருபது மாதங்கள் தேர்தலுக்கு இருந்தாலும் திமுக வேகமாக மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான பணிகளை முடுக்கிவிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை முதல்வர் மு க ஸ்டாலின் அமைத்திருக்கார். இந்த குழுவில் திமுக முதன்மை செயலாளர் கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர்கள் ஏ வே வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க.
இளைஞரணி செயலாளராக இருக்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் அப்படின்னு பேச்சுக்கள் எழுந்த நிலையில அடுத்த சட்டப்பேரவை தேர்தலை ஒருங்கிணைக்கும் பணி வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான திமுக ஒருங்கிணைப்பு குழுவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாட்களுக்கு முன் ஆலோசனையை மேற்கொண்டிருக்காராம். கட்சியில அமைப்பு ரீதியாக சீரமைப்பை மேற்கொள்வது பற்றியும் ஆலோசித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதுல இந்த முறை உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டும் இருக்கு. கட்சியில முக்கிய முடிவுகளை எடுக்க போவது உதயநிதி ஸ்டாலின் தான் என்பது இந்த மீட்டிங் மூலமா தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை ஆளும் திமுக தற்போது செய்ய தொடங்கிவிட்டாங்க. கூட்டணியை ஒருங்கிணைப்பது திமுக கூட்டணியை இதே போல் காத்து வைக்க முடிவு செய்திருக்கிறது. இது பிளான் ஒன்னாக சொல்லப்படுது. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகளை தவிடுபொடியாக்கும் வகையில் பெண் அமைப்பு மூலமா பல சர்வேக்களை எடுக்க முடிவு செய்திருக்காங்களாம். தேர்தல் முடிவுகளை மாற்றும் பகுதிகள், ஜாதி ரீதியிலான வாக்குகள் அப்படின்னு பல விஷயங்களை இந்த சர்வே மூலம் எடுக்க போகிறாங்களாம். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி இருநூறு பிளஸ் இடங்கள், திமுக கூட்டணி நூற்றி எழுபது பிளஸ் இடங்களை வெல்வது தொடர்பாக ஆலோசனைகளை மேற்கொள்ள ஸ்டாலின் முடிவு செய்திருக்காராம். இதற்காக கட்சியில அமைப்பு ரீதியிலான மாற்றங்களை செய்வது பற்றியும் ஸ்டாலின் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் திட்டம் முதல்வர் ஸ்டாலினிடம் இருக்கிறதா. இதற்கான ஆலோசனைகளை அவர் இப்பொழுதே செய்ய தொடங்கியிருக்காரு. இதுவரைக்கும் ஊரக உள்ளாட்சிகளுக்கான தேர்தலை நடத்துவது அப்படி இல்லைன்னா தள்ளி போடுவது தொடர்பாக திமுக அரசு இறுதி முடிவு எடுக்காம இருக்காங்க. திமுக சீனியர்கள் யாருக்கும் இந்த தேர்தலை நடத்துறதுல விருப்பம் கிடையாது. தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதே அவர்களினுடைய நோக்கமாகவே இருந்து வந்துட்டுருக்கு. இந்த நிலையில இது குறித்து ஸ்டாலினிடம் பல முறை வலியுறுத்தியும் வந்துட்டுருக்காங்க சீனியர்கள். ஆனா அதே சமயம் மாவட்ட ஒன்றிய அளவிலான திமுகவினரும் டிசம்பர்ல தேர்தலை நடத்தியாக வேண்டும் அப்படின்னு தலைமைக்கு தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தபடி இருக்காங்களாம். உள்ளாட்சி அளவில் கவுன்சிலர்கள் பலரும் திமுக தலைமையின் பேச்சை கேட்கவில்லை அப்படிங்கிற புகார்களும் வைக்கப்பட்டு வந்துட்டுருக்குங்க. இந்த நிலையில இதற்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய விதமா உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் அப்படின்னு ஸ்டாலின் தற்போது ஆலோசனையை மேற்கொண்டு வருகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஊரக உள்ளாட்சிக்கான தேர்தலை நடத்துவதற்கு தயாராகக்கூடிய வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்று, அப்படி இல்லைன்னா ஏப்ரல் ஒன்று, அப்படி இல்லைன்னா ஜூலை ஒன்று, அப்படி இல்லைன்னா அக்டோபர் ஒன்று ஆகிய மாத தேதிகளை அடிப்படையாக கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்களை பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க மாநில தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாக தற்போது ஒரு தகவலும் வெளிவந்துட்டுருக்குங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.